இந்திய தேசத்தை பாதுகாக்கும் இராணுவ வீரர்களுக்கும் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில் ஊர்வலம் கொடைரோட்டில் சிறப்பாக நடைபெற்றது.
இந்து ஆபரேஷன் வெற்றிகரமாக வீர வணக்கம், வீர வணக்கம். பாரத் மாதா கி. இந்திய ராணுவ வீரர்களுக்கு வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நரேந்திர மோடிஜி சர்க்காருக்கு வாழ்த்துக்கள். வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
இந்திய ராணுவ வீரர்களுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வந்தே மாதரம்.
ஒன்றே பாரதம்.
ஒன்றே பாரதம்.
வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
ஒன்றே பாரதம்.
ஒன்றே பாரதம்.
ஒன்று கூடுவோம்.
ஒன்று கூடுவோம், ஒன்று கூடுவோம்.
இந்துக்கள் அனைவரும் ஒன்று கூடுவோம்.
இந்துக்கள் அனைவரும் ஒன்று கூடுவோம்.
வந்தே ஒன்றே பாரதம்.
மாதரம்.
வணக்கம். TAMIL POWER NEWS subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.